தமிழ் கதைகள், சிறுவர் கதைகள். நல்ல பேச்சு. ஒரு வயதான முதியவருக்கு கண் பார்வை தெரியவில்லை. பெரிய பொருட்களை கூட பார்க்க முடியாமல் திண்டாடினார். அவரிடம் மற்றொரு முதியவர் வந்தார். அவர் நகரத்தில் போய் கண்ணாடி போட்டு வந்திருந்தார். அவர் கண்பார்வை சரியாக தெரியாதவரிடம், நீங்களும் ஒரு கண்ணாடி வாங்கி போட்டு வாருங்கள். அப்போது சிறு எழுத்துக்களைக் கூட நன்றாக வாசிக்க முடியும். இப்போது நான் நன்றாக நாளிதழ் கூட வாசிக்கிறேன் என்று சொன்னார். அப்படியானால் நானும் போய் கண்ணாடி போட்டு வருகிறேன் என்றவாறு முதியவர் நகரத்துக்குப் போனார். நல்ல கண்ணாடி கடைக்குப் போனார். கடைக்காரர் வெவ்வேறு கண்ணாடிகளையும் ஒவ்வொன்றாக காட்டி பரிசோதனை செய்தார். கடைக்காரர் வாசிக்க சொன்ன ஒரு எழுத்தையும் அவரால் வாசிக்க முடியவில்லை. என்னால் ஒரு எழுத்தையும் வாசிக்க முடியவில்லை. என்ன கண்ணாடி வைத்திருக்கிறீர்கள் என்று முதியவர் கூறவும் கடைக்காரருக்கு கோபம் வந்து விட்டது. உங்களுக்கு எழுதப் படிக்கத் தெரியுமா ஐயா என்று கேட்டார். அப்படியானால் நான் ஏன் இங்கு வருகிறேன்? எனக்கும் எழுதப் படிக்கத் தெரியாது. நான் கண்ணாடி போட்டுக் கொண்டால் எனக்கும் எழுத படிக்கத் தெரியும் என்று ஒருவர் சொன்னார். அதனால் தான் வந்தேன் என்று முதியவர் சொன்னார். கடைக்காரர் தலையில் அடித்துக் கொண்டார்.